வனத்துறை பணியாளர்களுக்கு ஜர்க்கின் வழங்கிய அகில பாரத மக்கள் கட்சி நிறுவனர் ராமநாதன். கோவை மருதமலை பகுதியில் ராஷ்டிரிய சனாதன சேவா சங்கம் பிராமின் அசோசியேஷன் மற்றும் அகில பாரத மக்கள் கட்சியின் சார்பாக கோயம்புத்தூர் வனச்சரகம் மருதமலையில் யானைகளை விரட்டும் பணியில் ஈடுபடும் வன காவலர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு குளிர் மற்றும் மழைக்காலத்தை கருத்தில் கொண்டு நிறுவன தலைவர் முனைவர் எஸ் ராமநாதன் தலைமையில் ஜர்க்கின் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதுகுறித்து ராமநாதன் கூறுகையில், ஊர் மக்களின் பாதுகாப்பு கருதி அடர்ந்த காட்டுப்பகுதியில் பணிபுரியும் வனத்துறை பணியாளர்களுக்கு ஜர்க்கின், காலணிகள் மற்றும் டார்ச் லைட் போன்ற பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்க உள்ளோம். முதற்கட்டமாக ஜர்க்கின் வழங்கியுள்ளோம். மேலும் மருதமலை கோவிலுக்கு வரும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் பிளாஸ்டிக் கழிவுகளை வனப்பகுதியில் போடாமல் ஆங்காங்கே வைத்துள்ள குப்பை தொட்டியில் போடுமாறும், மருதமலை முருகனை தரிசிக்க வரும் தரிசிக்க வரும் பக்தர்கள் பொதுமக்கள் வனத்துறையினர் அறிவித்த நேரத்தில் வந்து செல்லுமாறும் கேட்டுக்கொள்கிறேன் என்றார். அதாவது இப்பகுதியில் யானைகள் நடமாட்டம் மற்றும் வன விலங்குகளின் நடமாட்டம் அதிக அளவில் காணப்படுவதால் வனத்துறையினர் நம்முடைய பாதுகாப்பு மற்றும் நலன் கருதி குறிப்பிட்ட நேரத்தில் வந்து செல்லுமாறு கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் ராஷ்டிரிய சனாதன சேவா சங்கம் மற்றும் அகில பாரத மக்கள் கட்சி கோவை மாவட்ட தலைவர் சேகர், கோவை மாவட்ட துணைத் தலைவர் நாராயணசாமி, கோவை மாவட்ட செயலாளர் கோபாலகிருஷ்ணன், கோவை மாவட்ட ஊடகப் பிரிவு தலைவர் நாகராஜ் மற்றும் மகேஷ், மோகன், கோயம்புத்தூர் வன உயிரின பாதுகாப்பு அறக்கட்டளையின் செயலாளர் ப. சண்முகசுந்தரம் மற்றும் வன பணியாளர்கள், நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். ராமநாதன், ராஷ்டிரிய சனாதன சேவா சங்கம் பிராமின் அசோசியேஷன் மற்றும் அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவனத் தலைவர். நம்ம இப்போ சமூக சேவை நிறையா செஞ்சிட்ருக்கோம். இப்போ விநாயகர் சதுர்த்தி சமயத்தில் பார்த்திங்கன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் நம்ம வடவள்ளி இன்ஸ்பெக்டர் அவர்கள், ஆய்வாளர் அவர்கள் எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமரா பொருத்தணுங்கிற ஒரு மும்முரமான முயற்சியில் இருக்கார். அதன் ஒரு பகுதியாக நம்மளோட பிராமின் அசோசியேஷன் மற்றும் அகில பாரத மக்கள் கட்சி சார்பாக எங்களுக்கு முடிஞ்சது ஒரு இருபத்தையாயிரம் ரூபா அவங்களுக்கு காசோலை கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் வன துறையில் ரொம்ப ஆர்வமாக இருக்கிற நம்ம சண்முகஞ்சி க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு வர மழை காலம் வந்துருச்சு, குளிர்காலம் வந்துருச்சு, அவங்களுக்கு வந்து ரெயின் கோட் தேவைப்படுது. அது மட்டும் இல்லை, நைட்டு ஃபாரஸ்ட் யானையை துரத்திட்டு போகும்போது லைட்டெல்லாம் தேவைப்படுது, ஷூ தேவைப்படுதுன்னு சொன்னார். முதல் கட்டமாக நாங்கள் இப்போ வந்து ஜெர்கின் ரெயின் கோட் வாங்கி கொடுத்துருக்கோம். அடுத்தபடியாக அவங்களுக்கு என்ன உண்டோ நாங்கள் எங்களால் முடிஞ்சது கண்டிப்பாக வனத்துறைக்கு மட்டுமல்ல எல்லாருக்கும் நாங்கள் சமூக சேவை செய்யறதுக்கு ரெடியாக இருக்கோம். நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் இதை பார்க்குறவங்க கொஞ்சம் பொதுமக்கள் நைட்டு அவங்க உயிரை பணயம் வச்சு யானையை துரத்த போகிறாங்க. அதனால் உங்களால் முடிஞ்சது நீங்களும் ஏதாவது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு, அது மட்டும் இல்லை யார் யாருக்கு செய்ய முடியுமோ அவங்களுக்கெல்லாம் நீங்களாம் செய்யணும்னு சொல்லி இதோட கேட்டுக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய்.